வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் 22 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் பூரண சக்தி குறுகிய ஆற்றல் என்று நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள். வாருங்கள் சிந்திப்போம். பூரண சக்தி குறுகிய ஆற்றல் என்பதை நாம் புரிந்து கொள்கிற வகையிலே நாம் இப்படி சொல்லுகிறேன். பேரறிவு சிற்றறிவு அல்லது பேராற்றல் குறுகிய ஆற்றல் அல்லது சிறிய அளவிலான ஆற்றல் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால், மகரிஷி அவர்களை கேட்கும்போது நான் யார் என்பதற்கான விளக்கமாக அவர் தருவது என்னவென்றால், எல்லாம் வல்ல இறையாற்றல், பேராற்றல், எங்கும் நிறைந்திருக்கிற அந்த பேராற்றலின் ஒரு பின்னம், ஒரு சிறு வடிவம்தான் நாம் அல்லது நான் என்று விளக்கம் தருகிறார். அப்படி என்றால் ஒரு அன்பர் அவரிடத்தில் கேட்டாராம், அப்படி எல்லாம் வல்ல பேராற்றலின் ஒரு பின்னம்தான் நான் என்றால் இந்த உலகம்தான், இந்த உலகில் உள்ள மக்கள் இந்த உலக சுழற்சியிலே இன்ப துன்பங்களுக்கு ஆட்பட்டிருக்கிறார்களே, அப்படி என்றால் நான் ஒரு ஊது ஊதி இந்த உலகத்தை அழித்து விட முடியுமா என்னால் என்று கேட்கிறார். அவர் கேட்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால், பேராற்றலின் ஒரு சிறு வடிவம் தானே நான் என்பதாக கேட்கிறார். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் குறிப்பிடுகிறார்கள், அந்த பேராற்றல் அல்லது பேரறிவில் ஒரு சிறிய உருவ அளவிலே இயங்கும் போது மனித உருவிலே அது எண்ணமாக அறிவாக இயங்குகிறது. அந்த எண்ணத்திற்கு நாம் அறிவு என்று பெயரிட்டிருக்கிறோம். அந்த அறிவு பேரறிவு அல்ல, அது சிற்றறிவு தான் என்பதற்கு காரணம், அந்த எண்ணம் தோன்றுகிற அந்த உருவ அளவிலே தான் அது செயல்படக்கூடிய திறனை தன்மையை பெற்றிருக்கிறபடியால் அது பேரறிவாக இல்லை, பேரறிவின் பின்னம். ஆனால் அது குறுகிய அளவில் என்ன அளவில் இயங்குவதால் அது சிற்றறிவாக இயங்குகிறது என்பது புரிந்து கொள்ள வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் எண்ணமற்ற நிலைக்கு சென்று இயக்கமற்ற அந்த சிவத்தோடு ஒடுங்கும் போது அந்த பேரறிவோடு நாம் கலந்து அந்த பேரறிவின் தன்மையினை நாம் உணர்ந்து விளங்கிக் கொள்ள முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் கூறுகிற அந்த செய்தியை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.